நம்ம அடுத்ததாக வார்த்தைகளை பார்க்க போகிறோம். புதுசு புதுசான வார்த்தைகளை பார்க்க போகிறோம். வாங்கு, வாங்குனா ஒரு பொருளை வாங்குறது. கரீது, கரீது, கரீது. விரு, அதாவது விற்றல், ஒரு பொருளை விற்கிறது, புஸ்தகத்தை விற்கிறது, கடையில் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சேல். பேச், பேச், பேச். பாடு, பாட்டை பாடுறது. ஓகே, பாடு. கா, கா, கா. ஓடு, ஓடுனா வேகமாக ரன்னிங். தௌடு, தௌடு, தௌடு. ஓடு, தப்பி ஓடு. அதாவது ஒரு இடத்துக்கு மாங்காய் பறிக்க போவோம், காவக்காரன் வந்து விரட்டுவான், இல்லை ஸ்கூலில் யாராவது நம்மளை விரட்டுவாங்க இல்லையா, அப்போ நம்ம தப்பி ஓடுறோம் இல்லையா, அதுக்கு பேர் பாகு. பாகு, பாகுன்னா பாகு, தப்பி ஓடுறது. கற்றுக்கொள், கற்றுக்கொள்னா நம்ம வந்து ஒரு படித்து தெரிஞ்சுக்கிறது. லேர்ன். சீக்கு, சீக்கு, சீக்கு. கற்றுக்கொடு, நம்ம டீச் பண்ணுறது, ஒருத்தருக்கு டீச் பண்ணுறது, அதுக்கு பேர் டீச். That is சீக்கு, சீக்கா, சீக்கா, சீக்கா. அதாவது சீக்குன்னா கற்றுக்கிறது, சீக்கான்னா கற்றுக் கொடுக்கறது. படி, வாசி, படிக்கிறது, புஸ்தகத்தை படிக்கிறது, வாசிக்கிறது, ரீடு. படு, படு, படு. விழு, அதாவது மேலேருந்து கீழே விழுறது, பெஞ்சிலேருந்து கீழே விழுறது, நாற்காலிலேருந்து கீழே விழுறது. ஸோ விழு, கீழே விழு. கிர், கிர், கிர். அதே மாதிரி பரப்புதல், ஒரு ஸ்ப்ரெட்டு பண்ணுறது சமாச்சாரத்தை, ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணுறது. ஃபேல், ஃபேல், ஃபேல். வெட்டு, அதாவது கத்தி எடுத்து வெட்டுறது, ஆப்பிளை வெட்டுறது, அருவாளால் மரத்தை வெட்டுறது. காட்டு, காட்டு, காட்டு. போய் சேர், ஒரு இடத்துக்கு ஊர் கிளம்பி போகிறோம், போய் சேர்ந்துடுறோம், சேர்ந்தோடனே மெசேஜ் கொடுக்குறோம் இல்லையா, போய் சேர், அதான் போய் சேர்றது. ரீச். பகுஞ்சி, பகுஞ்சி, பகுஞ்சி. தங்குதல், வசித்தல், ஒரு வீட்டில் தங்குறது, ஒரு வீட்டில் வசிக்கிறதுக்கு. ரஹ், ரஹ், ரஹ். அப்புறம் யோசித்தல், சிந்தித்தல், திங்க் பண்ணுறது. சோச், சோச், சோச். நெக்ஸ்ட்டு நில், நிற்கிறது. ருக், ருக், ருக். அடுத்தது நிறுத்துறது. ஒரு ஆள் போகிறான், நிறு ஸ்டாப் பண்ணுங்கிறோம், நிறுத்துகிறோம், ஸ்டாப்பு. ரோக்கு, ரோக்கு, ரோக்கு.
பயப்படு, பதட்டப்படு. சில பேர் சில சமயத்துக்கிட்டு பதட்டப்படுவாங்க, பயப்படுவாங்க. அதுக்கு பேர் கப்ரா, கப்ரா, கப்ரா. டர், சாதாரணமாக ஒரு சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு நாயை கண்டாலே பயப்படுவாங்க. அதுக்கு பேர் டர், டர், டர். எரித்தல், எரித்தல் அப்படின்னாக்க பேர்ன் பண்ணுறது, கேஸ் பற்ற வைக்கிறது, நெருப்புட்டியால் பற்ற வைக்கிறது, அந்த மாதிரி எரிக்கிறது. அதுக்கு பேர் ஜலா, ஜலா, ஜலா. பறத்தல், காக்காலாம் பறக்குது இல்லையா, ஏரோப்ளான் பறக்குது இல்லையா, பறத்தல், fly. Wood, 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 wood. அடுத்தது இழுத்தல், அதாவது பிடிச்சி இருக்கிறது, பெஞ்சு இருக்கும், பிடிச்சி சேர் இருக்கும், பிடிச்சி இழுக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இழுக்கிறதுக்கு பேர் கீஞ்சி, கீஞ்சி, கீஞ்சி. அடுத்தது புடி, அதாவது கேட்சை பிடிக்கிறது, பந்தை பிடிக்கிறது, பக்கடு, பக்கடு, பக்கடு. எண்ணுதல், நோட்டை எண்ணுறோம் இல்லையா, கவுண்ட் பண்ணுறோம். அது பேர் வரிசையாக பத்து பேர் நின்னாங்கன்னா வரிசையாக எண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பேர் கின், கின், கின். அடுத்தது உடைக்கிறது, பிரேக்கு, பிரே உடை கிடையாது, உடை, உடைத்தல், உடைத்தல், அதாவது தேங்காய் உடைக்கிறது, கடப்பாறையால் உடைக்கிறது, அடிக்கிறது, அது மாதிரி உடைக்கிறதுக்கு பேர். இப்போ தோடு, பிரேக்கிங், தோடு, தோடு, தோடு. நுழைதல், ஒரு கார்டனில் நுழையிறோம், வீட்டில் நுழையிறோம், அதுக்கு பேர் குஸ், குஸ், குஸ். அடுத்தது ஊரை சுற்றுறோம், சுற்றி பார்க்குறது, சுற்றுதல், ஊரை சுற்றி. எங்கடா போகிறாங்கன்னா மெட்ராஸ் சுற்றி பார்க்க போகிறாங்க இல்லையா, சுற்றி அலைதல், கூம், கூம், கூம். அடுத்தது வெயில், நல்ல வெயிலாக இருக்குது, கடுமையான வெயிலாக இருக்குது, அதுக்கு கர்மி, கர்மி, கர்மி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வார்த்தைகளை நான் சொல்லும்போது பின்னாடி மூணு இடம் மூணு இடம் சொல்லிட்டு வாங்க, தானாகவே ஹிந்தி வரும். அடிக்கடி கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, கேட்டுட்டு வாயினால் சொல்லுங்கள், சொல்லி சொல்லி பாருங்கள், ஹிந்தி தானாக வரும், தானாகவே வந்துடும். நன்றி, வணக்கம். நீங்கள் கிராமர்லாம் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.